Cuddalore மாவட்டம் சிதம்பரம் அருகில் உள்ள அம்மன் குப்பம் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச மனை பட்டா வழங்கப்பட்டது. இந்த நிலையில் சில பேர் ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தை காலி செய்து தருமாறு ஆட்சியர், சர் ஆட்சியர், வட்டாட்சியர் ஆகியோரிடம் மனு அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பாக அம்மன் குப்பம் கிராம மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சிதம்பரம் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். சிதம்பரம் சர் ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக சிதம்பரம் காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையிலான காவல்துறையினர் சமாதானப்படுத்தி அவர்களை கலைந்து சென்றுள்ளனர். சார் ஆட்சியர் வந்தவுடன் உங்கள் மனுக்களை நேரடியாகவே தாருங்கள் என்று கூறியதின் பேரில் தற்பொழுது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.